சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பதாகும். அவர் வழியில் நானும் ஆக சொன்னதை செய்வ, செய்வதைத்தான் சொல்லுவ என்பதை தமிழக மக்கள் எனது உறுதி வழியாக வழங்குகிறேன். கடும் ஊழல் புகார்களுக்கு ஆளாகியுள்ள அதிமுக அமைச்சர்கள் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும். ஆக அந்த வகையில சீனி சக்கர சித்தப்பா ஏற்றெழுதிய நக்கப்பா. திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை, கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும். வேலூர், கரூர், ஓசூர், ராமநாதபுரத்துல புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். ஓலா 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 ஓலம்மா. ஒரு மண்ணும் செய்யல. இந்த தேர்தல் அறிக்கை ஒரு கேடு. இவங்களுக்கு ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு நாசமத்து போக வேண்டியதான். எனக்கு வெக்கம், மானம், சூடு, சோரண, ஈனம், திராவிடம், ஓங்கோல்தனம், கருணாநிதித்தனம், பெரியார்த்தனம் ஏதாவது இருந்தா சொன்ன வாக்குறுதியில அஞ்சு நிறைவேற்றுன்னு சொல்லுங்கடா, வெக்கம் கெட்டவங்களா அப்படின்னு இடும்பானங்கார்த்தி ஒருத்தன் ட்வீட் போட்டிருக்கான். இப்ப எதுக்கு பாராட்டு விழா? நான் என்னத்தை சாதிச்சுட்டேன்னு இப்ப பாராட்டு விழா? அப்புறம் என்ன மயத்துக்கு இங்க வந்த அப்படின்னு சந்தானம் கேட்பாரு. சந்தானம் கேட்டதை போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து கேட்க முடியுமா? சீச்சி, நம்ம சீமான் தம்பி கட்டுக்கோப்பா பேசணும், கண்ணியமா பேசணும், நம்ம வேற ஒழுக்கமா பேசணும். சொந்தக்காரங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு. ஏர்போர்ட் வந்தா அங்க மால் கட்டலாம், சூப்பர் மார்க்கெட் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், அங்க டாஸ் மார்க் கட்டலாம், அதுல நீங்க ஃபுல் மார்க் வாங்கி பாஸ் ஆகலாம். அதனால நீங்க ஏர்போர்ட்டை தடுக்கு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உருட்டு, புரட்டு, திருட்டு, இதுதான் திராவிட வழக்கம். கோடி பேருக்கு சுண்ணத்து பண்ணி விட்ட மாதிரி கதறாங்க. ஒரு கோடி பேருக்கு ஒரே நாள்ல சுண்ணத்து பண்ணிருக்காரு எங்க அண்ணன். சுண்ணத்து சிங்கம். ஒரே நாள் மொத்தம் கதறான். பெரியார் என்பது பிரபாகரன் என்பது மலை.
செய்திகளை விரைவு செய்திகளாக தெரிந்து கொள்ள மறக்காம மெய் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் Sattai துரைமுருகன் அவர்கள்.
ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் களத்தில் வீற்றிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். தேர்தல் களத்தில் எத்தனையோ பொய்களை அரசியல் கட்சிகள் சொல்வார்கள். சொல்லுகிற பொய்களில் பத்து பொய் சொன்னா ஒரு அஞ்சு பொய்யை நிறைவேற்றுவாங்க. சரி, பத்து வாக்குறுதி. ஆனா பத்து வாக்குறுதியுமே பொய் தான். பத்து பொய், அது பத்து வாக்குறுதினு கூட வச்சுக்கலாம். திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
அந்த தேர்தல் அறிக்கைக்கு பேரு ஹீரோ ஆஃப் the election, திமுகவுடைய கதாநாயகன் என்று. இன்றைய திமுகவுடைய கதாநாயகன் திராவிட இனத்தினுடைய போர்வால் பெரியாருடைய தடியை பிடித்து, ஐ மீன் கைத்தடியை பிடித்து அரசியல் பயின்று, அண்ணாவுடைய விரல் பிடித்து அரசியல் படித்து, கருணாநிதியுடைய அந்த மஞ்ச துண்டுல தொங்கி தொங்கியே அரசியல் பயின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை, திமுகவுடைய கதாநாயகன். தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி நாலு பக்கம், அதை படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஆனா அந்த தேர்தல் அறிக்கையில முதல் நூறு பக்கங்கள், இந்த முதல் நூறு பக்கங்களை நான் ஆட்சிக்கு வந்த ஆறு மாத காலத்தில் போர் நடவடிக்கை எடுத்து நான் நிறைவேற்றுவேன் சொல்லி வாக்குறுதி கொடுத்தது மட்டும் இல்லாம, இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற தனி அமைச்சகம் அமைக்கப்படும். தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ்பெற்ற வாசகம் உங்கள் அனைவருக்கும் நினைவில் இருக்கும். அது சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பதாகும். அவர் வழியில் நானும் ஆக சொன்னதை செய்வ, செய்வதைத்தான் சொல்லுவ என்பதை தமிழக மக்கள் எனது உறுதி வழியாக வழங்குகிறேன். அந்த வாக்குறுதி என்னன்னா, திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம், முதல் வாக்குறுதி. ஆக அந்த வகையில வற்புறுத்துறீங்களா? கடும் ஊழல் புகார்களுக்கு ஆளாகியுள்ள அதிமுக அமைச்சர்கள் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும். ஆக அந்த வகையில சீனி சக்கர சித்தப்பா ஏற்றெழுதிய நக்கப்பா செஞ்சேலா? முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் தனித்துறை உருவாக்கப்பட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களுக்கு நூறு நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். கண்டேலா? அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் குறை கேட்கும் முகாம்கள் நடத்தப்படும். ஐயா நடத்தினேலா? பொங்கல் திருநாள் மாபெரும் பண்பாட்டு திருநாளாக மாநிலம் முழுதும் கொண்டாடப்படும். சென்னையில் திராவிட இயக்க தீரர்கள் கோட்டம் அமைக்கப்படும். ஆவின்பால் லிட்டருக்கு மூணு ரூபாய் குறைக்கப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தில் கொண்டு பெட்ரோல் விலை மூன்று ரூபாய், டீசல் விலை அஞ்சு ரூபாய், கேஸ் விலை நூறு ரூபாய் குறைக்கப்படும். குறைச்சேலா? அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளையும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு முப்பது விழுக்காடு இருந்து நாற்பது விழுக்காடாக மாற்றப்படும். சட்டம் ஒழுங்கை காக்கும் பணியில் உயிரிழந்த காவலருக்கு ஒரு கோடி வழங்கப்படும். நகர்ப்புறங்களில் ஆட்சேபனை இல்லாத இடங்களில் வாழ்வோர்களுக்கு பட்டா வழங்கப்படும். இப்படியே போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். நானும் நூறு அறிக்கையில எதையாவது ஒண்ணு நிறைவேற்றிருப்பாங்கன்னு மாத்தி மாத்தி பாக்குறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் கட்டமில்லா பயணச்சலுகை வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மூணு சக்கர மோட்டார் வாகனம் வழங்கப்படும்.
புகழ்பெற்ற இந்து கோவில் ஆன்மீக சுற்றுலா ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தஞ்சாயிரம் வழங்கப்படும். தமிழகத்தில் ரயில் பாதை இல்லாத பதினாறு முக்கிய வழித்தடங்களில் புதிய ரயில் அமைக்கப்படும். திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை, கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும். வேலூர், கரூர், ஓசூர், ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். ஓலா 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 ஓலம்மா. பள்ளி மாணவர்களுக்கு காலையாக ஊட்டச்சத்து மாவாக பால் வழங்கப்படும். உப்புமா. கூட்டு வங்கியில் அஞ்சு கோடிக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும். கருணாநிதி தனம் நூறு நாட்கள் வேலை திட்டம் நூத்தம்பதாக உயர்த்தப்படும். பெரியார் தனம் முப்பது மேற்பட்ட தமிழக கல்லூரி மாணவன் கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். திராவிடத்தனம். ஒரு மண்ணும் செய்யல. இந்த தேர்தல் அறிக்கை ஒரு கேடு. இவங்களுக்கு ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு நாசமத்து போக வேண்டியதான். எனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈனம், திராவிடம், ஓங்கோல்தனம், கருணாநிதித்தனம், பெரியார்த்தனம் ஏதாவது இருந்தா சொன்ன வாக்குறுதியில அஞ்சு நிறைவேற்றுன்னு சொல்லுங்கடா, வெக்கம் கெட்டவங்களா அப்படின்னு இடும்பானங்கார்த்தி ஒருத்தன் ட்வீட் போட்டிருக்கான். உங்க உடம்புல ஓடுவது பச்சை ரத்தமா இருந்தா, நீங்க உண்மையிலே கருணாநிதியின் வாரிசா இருந்தா, நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மீது பற்றும் பாசமும் கொண்டிருந்தால் இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம ஈரோட்டுக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடாது, வந்தால் தடுப்போம் என்று அபுபக்கர் எங்க தம்பி கொதித்து எழுந்திருக்கிறான். மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஈத்தா சீமானவர்கள் கேட்டார்கள் அரிட்டாப்பட்டி பற்றி. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய எங்களுடைய ஐயா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கிறோம், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை தடுத்தது நான் தான். இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல ஸ்டேட் பேங்க்ல வந்து சந்தானத்துடைய மாமா மேனேஜர் இருப்பாரு, அவருக்கு பாராட்டு விழா நடத்துவாங்க. எனக்கு இப்ப எதுக்கு பாராட்டு விழா, நான் என்னத்தை சாதிச்சுட்டுன்னு இப்ப பாராட்டு விழா, அப்புறம் என்ன மைத்துக்கு இங்க வந்த அப்படின்னு சந்தானம் கேட்பாரு. சந்தானம் கேட்டதை போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து கேட்க முடியுமா? சீச்சி, நம்ம சீமான் தம்பி கட்டுக்கோப்பா பேசணும், கண்ணியமா பேசணும், நம்ம வேற ஒழுக்கமா பேசணும், அப்படி கேட்க முடியாது. ஏன்னா முதலமைச்சர். அப்புறம் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் பரந்தூர் விமான நிலையத்தை ரத்து பண்ணல? பக்கத்துல இருக்கிற பரந்தூருக்கு போக முடியாத உங்க வண்டி மதுரை போய் அரிட்டாப்பட்டிக்கு ஏன் போகுது? ஏன்னா உங்க பரந்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏகனாபுரம் பக்கத்துல உங்க சொந்தக்காரங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு. ஏர்போர்ட் வந்தா அங்க மால் கட்டலாம், சூப்பர் மார்க்கெட் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், அங்க டாஸ் மார்க் கட்டலாம், அதுல நீங்க ஃபுல் மார்க் வாங்கி பாஸ் ஆகலாம். அதனால நீங்க ஏர்போர்ட்டை தடுக்கு. இதானே? இதை நான் சொல்லல, ஏகனாபுரத்துடைய போராட்ட குழுவை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் சொல்றாரு, ஏகனாபுரத்து மக்கள் சொல்றான்.
அப்போ எல்லாம் உருட்டு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உருட்டு, புரட்டு, திருட்டு, இதுதான் திராவிட வழக்கம். இப்ப எதுக்கு கதறாங்க? மொத்த கும்பலும் கதறுது. ஒரு கோடி பேருக்கு சுண்ணத்து பண்ணி விட்ட மாதிரி கதறாங்க. ஒரு கோடி பேருக்கு ஒரே நாள்ல சுண்ணத்து பண்ணிருக்காரு எங்க அண்ணன், சுண்ணத்து சிங்கம். ஒரே நாள் மொத்தம் கதறான். சீமான் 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 சீமான். எப்படி இந்த தேர்தல் அறிக்கை பொய்யோ அப்படித்தான் பொய் சொல்லியிருக்கான். கருணாநிதியை பார்த்து தான் கம்பர் கவிதை எழுதினான்னு சொன்னா அது நல்லா இருக்குமா? கனிமொழியை பார்த்து தான் கண்ணகி போராட வந்தான்னு சொன்னா சரியா இருக்குமா? சரியா இருக்குமா? அதே மாதிரி தான் பெரியார பார்த்து தான் பிரபாகரன் போராடு வந்தாரும் சரியா இருக்காது. பெரியார் என்பது பிரபாகரன் என்பது மலை. எங்கள் தலைவன் தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் தமிழ சனின்னு சொல்லலையே, தமிழ காட்டு மிராண்டின்னு சொல்லலையே, தமிழை முட்டாள்களின் பாசறைன்னு சொல்லலையே, எங்கள் தலைவன் கற்பப்பையை நீக்க சொல்லலையே, எங்கள் தலைவன் களத்தில பெண்ணிய விடுதலையை, சாதி மறுப்பை, சமூக நீதியை, தமிழர் ஒற்றுமையை நிகழ்த்தி காட்டிய புரட்சியாளன். அவர் போராட வந்ததுக்கு காரணம் அவரே சொல்றாரு. பல்வேறு ஊடக சந்திப்புல என்னுடைய ரோல் மாடல் நான் எடுத்துக்கொண்டது இந்தியாவினுடைய வங்கத்து சிங்கமாக இருந்து இந்தியாவிலே முதல் கொடியை, தேசிய கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அந்தமான் ஏற்றிய இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்த எங்களுடைய சுபாஷ் சந்திர போஸை பார்த்துத்தான் நான் போராட வந்தேன் என்று தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன்.